சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் வந்து ஜானுக்கிட்ட ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து வாங்குறதுக்காக வரும்போது அப்போ வந்து கணேஷ் வந்து பார்க்குறாங்க, இந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்து வாங்குறதுக்காக வாரா, அதனால வந்து நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே அப்போ தமிழுக்கு ஃபோன் வரவும் அந்த டாக்குமெண்ட்டை அங்கேயே வச்சுட்டு போகிறாங்க. அப்போ பார்க்கும்போது கணேஷ் வந்து அந்த டாக்குமெண்ட்டுக்குள்ளே தன்னுடைய அந்த பேப்பரையும் வச்சிடவும் இதில் எப்படியாவது கையெழுத்து வாங்கிட வேண்டியதான்னு சொல்லிட்டு அவங்க கணேஷ் அங்கே வச்சிருந்தாங்க. இதை வந்து சேது வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்பா என்னது இந்த டாக்குமெண்ட்டுக்குள்ளே ஏதோ ஒரு பேப்பரை வச்சிருக்கிறாரு, அப்போ ஆக மொத்தத்தில் இவர் ஏதோ பண்ண போறாரு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அந்த விஷயம் தெரியாத தமிழ் வந்து அந்த டாக்குமெண்ட் எடுத்துக்கிட்டு ஜானுக்கிட்ட கொண்டு கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கம்மா, இதில் கையெழுத்து போட்டு தாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, தமிழ் இது எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டே எல்லாம் ஒன்றும் டவுட் இல்லைன்னு சொல்லிக்கும்போது ஜானுமா ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாத்தையும் நான் படித்து பார்த்துட்டேன், அதனால இதில் நீங்கள் சைன் மட்டும் போட்டுட்டா போகிறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜானுவும் சைன் போடுறதுக்காக போகிறாங்க. அப்போ பெண்ணு வந்து எழுதவே இல்லை. என்னது பெண் எழுத மாட்டுக்கு வேற ஒரு பெண்ணை எடுத்துட்டு வாங்க அப்படிங்கவும் உடனே தமிழும் வேற ஒரு பெண்ணை எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ சேது வந்து எப்படியாவது டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடாமல் ஜானு அம்மாவை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சேது வந்து காஃபி எடுத்துட்டு வராங்க. ஜானுமா நீங்கள் காஃபி கேட்டிங்களா, இந்தாங்க நானே எடுத்துட்டு வந்துட்டு அப்படிங்கவும் அப்படியா சேது இதில் வை அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஜானு அதில் கையெழுத்து போடுறதுக்காக போகும்போது சேது பார்த்தோம்னா அந்த காஃபியை வந்து அந்த டாக்குமெண்ட்ல கொட்டி விட்டுருந்தாங்க. உடனே வந்து தமிழ் வந்து என்ன சேது கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டவும் ஐயோ ஜானுமா என்ன மன்னிச்சிருங்க, கை தவறி அந்த காஃபி நான் அதில் கொட்டிட்டு அப்படிங்கவும் இதை வந்து ஜன்னல் கிட்ட இருந்து கணேஷ் வந்து பார்த்துக்கிட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது இந்த மாதிரிக்கும் பண்ணிட்டான், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த டாக்குமெண்ட் அதுக்குள்ள வச்சேன், இப்படி என் பிள்ளை இப்படி பண்ணிட்டானே, இவனுக்கு வந்து ஏன் அப்படிலாம் இருக்கானே தெரியல, கையெழுத்து போடக்கூடிய நிலைமையில இப்படி பண்ணிட்டானு சொல்லிட்டு சேதுவை போட்டு கணேஷ் வந்து திட்டிக்கிட்டே அங்கேருந்து போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ்கிட்ட வந்து ஜான் வந்து சொல்கிறாங்க, சேது என்ன தெரிஞ்சா அந்த மாதிரிலாம் பண்ணுனா அவன் கைத்தவி தானே அந்த காஃபியை கொட்டிட்டான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க அந்த தமிழ் வந்து அந்த டாக்குமெண்ட்டை வந்து அவங்க ஒரு துணியை வச்சு அவங்க தொடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி தொடச்சிட்டு இருக்கும்போது அப்போ அந்த டாக்குமெண்ட்டுக்குள்ளே இந்த மாதிரிக்கு ஒரு பேப்பர் இருக்கிறத தமிழ் வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சேதுக்கிட்ட வந்து அவங்க கண்ணசிச்சு கேட்கவும் சேதுவும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஜானு அம்மாவுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து சேதுக்கிட்ட கேட்கும்போது சேதுவும் ஆமான்னு சொல்கிறத பார்த்துட்டு தமிழுக்கு புரிஞ்சிருது, ஓகோ சேது இதனால தான் ஜானு அம்மா வந்து இதில் கையெழுத்து போட்டுறக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு காஃபியை கொட்டி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் புரிஞ்சுக்கவும் அப்போ ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன தமிழ் என்னாச்சு அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை ஜானுமா, காஃபி நல்லா கொட்டினதுனால எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஆகி போச்சுது, அதனால நான் வேற டாக்குமெண்ட் நான் அடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானுவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க சேதுகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சேது இந்த மாதிரி இருந்துச்சுது, இதனால தான் நீ காஃபியை கொட்டினேன்னு சொல்லி கேட்கும் போது சேதுவும் ஆமா எங்க அப்பா இந்த மாதிரி பண்ணிட்டார், அவர் இப்படிலாம் இருப்பாருன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, சொல்ல போனா எங்கள் அத்தைக்கும் மாமாவுக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா அதோடைய எங்கள் அப்பாவும் இங்கே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே இங்கே தான் இருந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு தேவையானதை அத்தனையும் ஜானுமா எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அது மட்டுமா, உண்மையை சொல்லப்போனாக்கி எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்க. அப்படி எங்களை வந்து இந்த வீட்டில் உள்ளவங்க மாதிரிக்கே ஜானுமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து இப்படிலாம் துரோகம் பண்ணுவார்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் ஏன் தான் இப்படிலாம் இருக்கிறாரு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இந்த விஷயம் மட்டும் ஜானுமாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக என்ன நடக்கும்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கும்போது அப்போ தமிழ் சொல்கிறாங்க, சேது நீ கவலைப்படாத, நீயும் வெண்பாவும் எவ்வளோ நல்லவங்களா இருக்கிறீங்க. ஆனால் ஏன் தான் உங்கள் அப்பா இப்படிலாம் இருக்கிறாரு தெரியல. சரி நான் ஜானுமா கிட்ட இந்த விஷயத்த சொல்ல மாட்டேன் அப்படிங்கும்போது தமிழ் எனக்கு உன்னை பற்றி தெரியாதா, நீ எவ்வளோ நல்லவன்னு எனக்கு தெரியும், நீ சொல்லவும் மாட்டேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும் எங்கள் அப்பாவுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறது அப்படிங்கும்போது உடனே வந்து அடுத்ததை பார்த்தோம்னா கணேஷ் வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சேது இந்த மாதிரிக்கு பண்ணிட்டானே, என்ன இருந்தாலும் சரிதான், நான் வளர்த்துருந்தோம்னா அவன் என்ன மாதிரிக்கு இருந்திருப்பான், அவங்க வளர்ப்புல அதனாலதான் இப்படிலாம் மாறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தமிழ் அங்கே வராங்க. வந்ததுமே என்ன சித்தப்பு எதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், என்ன தமிழ் என்ன இவ்வளவு சந்தோஷமா வந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா இருக்காதா என்ன, உங்களுடைய திட்டம் எல்லாத்தையும் தான் நான் பாழாக்கிட்டோம்ல அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே கணேஷ் அதிர்ச்சி அடையவும், நீ என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, நீங்க பண்ணினது எனக்கு எல்லாம் தெரியாது நினைச்சீங்களா என்ன, பீரோவை திறந்து பாருங்க அப்படிங்கவும் உடனே வந்து கணேஷ் வந்து பீரோவை திறந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து ஏற்கனவே வந்து மீனா சிபி கிட்ட வந்து அவங்க பத்திரம் வாயத்தில் அவங்க கையெழுத்து வாங்கி வச்சிருந்தாங்களா, அது எல்லாமே நெருப்பில் பிடிச்சி எரிஞ்சிருக்கவும் இதை பார்த்ததுமே கணேஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து தமிழ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த பெருமைக்கு உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்களா, அது நீங்க தான் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்களே, அத்தை உங்க மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, நீங்க சொன்ன ஒரே வார்த்தைக்காக இல்லாத சொத்துக்கு டாக்குமெண்ட்ல அவங்க கையெழுத்து வாங்கியிருக்கிறீங்க, அவங்களும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரிக்கு ஜானு அம்மா கிட்டே கையெழுத்து வாங்குறதுக்காக எல்லா திட்டமும் நீங்க செஞ்சிருக்கிறீங்க. இந்த விஷயத்த மட்டும் நான் அப்போ ஜானு அம்மா கிட்ட சொன்னோம்னா என்ன நடக்கும் தெரியுமா, அடுத்த நிமிஷமே உங்களை வெளியே தள்ளிடுவாங்க. ஆனா நான் வந்து சேதுக்காகவும் வெண்பாவுக்காக தான் நான் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறேன். ஆனா இந்த அளவுக்கு நீங்க போவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு மேலே நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், நான் இப்போ போல எப்பவுமே நான் அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் போகவும் இதை கேட்டதுமே கணேஷ் வந்து எரிச்சல் அடைகிறாங்க. நம்ம எப்படி கஷ்டப்பட்டு நம்ம இந்த பத்திரத்துல நம்ம கையெழுத்து வாங்கி வச்சிருந்தோம், இப்படி பண்ணிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சல் அடையவும் அடுத்ததா பார்த்தோம்னா தமிழ் வந்து அங்கே ஆபீஸ்க்கு வரவும் அப்போ வெண்பாவும் தமிழும் பேசிட்டு இருக்கும்போது அவங்க சம்யுக்தா வராங்க. வந்ததுமே என்ன ரெண்டு பேரும் ரகசியம் பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வெண்பா வந்து சொல்றாங்க, அங்கே பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் அப்போ அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு அது ஒரு பிரச்சனையாக மாறிடுது. இந்த சத்தம் கேட்டு சிபி உடனே வராங்க. என்ன ஆச்சு, இது எதுக்காக இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, இது நான் ஆபீஸா வீடா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சம்யுக்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சிபி நான் ஒன்றும் பண்ணல, தமிழும் வெண்பா வந்து அந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுனாங்க அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா வெண்பா வந்து அப்படியா கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா சம்யுக்தா பேசின எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க வெண்பா. அப்போ உடனே வந்து சிபி கிட்ட போட்டு காட்டவும் அப்போ சம்யுக்தா மேலே தான் தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து சம்யுக்தா போட்டு பயங்கரமாக திட்டிட்டு போயிருந்தாங்க.
அப்போ இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சம்யுக்தா அதிர்ச்சி அடையவும் அடுத்ததான் அவங்களும் கோவிச்சிட்டு போகவும் அப்போ தமிழ் வந்து வெண்பா கிட்ட சொல்கிறாங்க, வெண்பா நீ நல்ல நேரத்தில் இந்த மாதிரி பண்ணுன, நீ மட்டும் இப்படி சொல்லலைன்னா கண்டிப்பாக வந்து அவர் ஏமலை தான் கோவிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வெண்பா சொல்கிறாங்க, என்ன தமிழ் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான், நீ என்னுடைய ஒரு அக்கா மாதிரி தான், உனக்கு எப்படி ரெண்டு தங்கச்சியோ அது மாதிரிக்கு நானும் உன்னுடைய தங்கச்சி மாதிரி தான் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே தமிழ் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது வெண்பா வந்து வரவும் உடனே வெண்பா நினைக்கிறாங்க, நான் வந்து உன்னை அக்காவை ஏற்றுக்கிட்டேன்னா என்ன, உன்னை கூடி சீக்கிரமே இந்த வீட்டை விட்டே நான் விரட்டி அடிக்கணும், இது சொத்து எல்லாத்துமே வந்து என்னுடைய கைக்கு வரணும், அதுக்காக தான் நல்ல ஒப்பெல்லாம் நான் வேஷம் போட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஆபீஸ்க்கு வந்து அவங்க ஏதோ ஃபங்க்ஷன் மாதிரிக்கு இருக்குது. அப்போ இசை தேனுன்னு எல்லாருமே வரவும் உடனே வந்து சம்யுக்தா வந்து உங்க தேனு இசை கிட்ட சொல்றாங்க, இசை வாரே நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே இசையும் கூட போறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வெண்பா வந்து நினைக்கிறாங்க இது சரியான திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இசையை வந்து அவங்க லிஃப்ட்டுக்குள்ள அனுப்பி விட்டுருந்தாங்க. அப்போ இசையும் வந்து தெரியாதனமா அவங்க லிஃப்ட்டுக்குள்ள போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா லிஃப்ட்டை ஆப்ரேட் பண்ணுவாங்களா அவங்க கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரிக்கு லிஃப்ட்டை பாதியிலே நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே அவரும் பணத்துக்காக பாதியிலே நிறுத்திருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இசையை காணணும்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தேடுறாங்க. அப்போ வந்து சிபி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க லிஃப்ட்டுக்குள்ளே தான் இசை இருக்கிறத. அப்போ வந்து லிஃப்ட்டுக்குள்ளே அவங்க எப்படியோ இறங்கி எடுத்து அவங்க தமிழ் அவங்க இசையை வந்து காப்பாற்றிருந்தாங்க. காப்பாற்றினதுமே இசை வந்து அழுதுகிட்டே வரவும் உடனே வந்து வெண்பா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படியாவது இசை உள்ள மாட்டிக்கிடணும், இந்த பழி வந்து சமயூத்தாங்க மேலே போயிரும்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம், ஆனால் இந்த மாதிரிக்கு சிபி அத்தா வந்து காப்பாத்துறோம்னு சொல்லி எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து தமிழ் வந்து இசையை காப்பாத்தின சிபியை அப்படியே கெட்டி பிடிச்சிக்கிட்டு தன்னுடைய அந்த சந்தோஷத்தை அவங்க வெளிப்படுத்துறாங்க. அப்போ உடனே சிபியும் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு வெண்பாவும் சம்யுக்தா எரிச்சலோட போறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தமிழ் இசையை அழைச்சிக்கிட்டு வரவும் இசை உனக்கு என்ன ஆச்சுது, எப்படி நீ லிஃப்ட்டுக்குள்ள போன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப இசை வந்து சொல்லியிருந்தாங்க வெண்பா தான் இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்க அப்படின்னு. அவங்க எப்படி சொல்லுவாங்களோ அந்த முறை வரைக்கும் சொல்லிடவும் இதை கேட்டதுமே உடனே தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்ப இசை வந்து சொல்றாங்க, ஆமா வெண்பா தான் வந்து இந்த மாதிரிக்கு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே அவங்க தமிழ் வந்து வெண்பா கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ வெண்பா வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், சம்யுக்தா தான் வந்து இசையை லிஃப்ட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனதை நான் பார்த்தேன், அவள் தானே விளையாடுறதுக்காக இசையை அழைச்சிட்டு போனா, அவள் தான் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழுக்கு வெண்பா மேலே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. ஏன்னா இசை வந்து கண்டிப்பாக பொய் சொல்ல மாட்டா, அப்போ இவ தான் வந்து ஏதோ இருக்காளோ அப்படின்னு வெண்பா மேலே அவங்களுக்கு தமிழுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அவங்க தமிழ் வந்து நினைக்கிறாங்க, கணேஷ் மட்டும் தான் இந்த வீட்டில் துரோகம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி நினைச்சோம், ஆனால் வெண்பா தான் கூட இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காளா என்ன, ஏன்னா நம்ம ஆஃபீஸில் இருக்கும்போது ஒவ்வொரு தடவையும் வெண்பா போனதுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ஒவ்வொன்றா நடந்துகிட்டு இருக்குது. இசையும் கண்டிப்பாக பொய் சொல்ல மாட்டா, ஆக மொத்தத்தில் வெண்பா எல்லா சூழ்ச்சியும் பண்ணிட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து அவங்க வெண்பாவை வந்து கண்டுபிடிக்கிறாங்க, அதாவது அவங்க மோசமானவங்க அப்படின்னு. அடுத்ததான் என்னெல்லாம் நடக்க போகுது, வெண்பாவை கையங்கோலமாக சிக்க வைக்கிறதுக்காக தமிழ் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.